I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். உங்கள் SSSKL channel. நேற்றுக்கு இந்த நம்பரை கொடுத்துருந்தோம். நான் ஏ போர்டில் 8 3, பி போர்டில் 5 சொல்லியிருந்தேன், 4 அப்படின்னு சொல்லியிருந்தேன். பி போர்டு மட்டும்தான் 5 வந்திருக்கு. சி போர்டில் 4 வந்துடுது. ஏ போர்டில் 8 3 வரல, மறுபடியும் 2 வந்துடுது. அதில் 5 மட்டும்தான் பாஸ் ஆச்சு. இந்த 8 3 6 1 எடுத்தேன், இது வரவோ இல்லை. இந்த 8 ஏ போர்டுக்கு வரும் அப்படின்ற மாரி எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ரிசல்ட்டே வந்திருக்கு. ஆனால் நாம் 8 எடுத்ததுனால 8 மட்டும் விட்டுட்டு நான் கிராஸில் எடுத்தேன். 2 4 வந்துடுது அப்படின்னு ஏ போர்டில் எடுத்தேன். மறுபடியும் 2 4 ஏ கொண்டாந்து வச்சுட்டு கீழே ஒரு 5 வச்சுட்டேன். அதை மட்டும் கிடையாது, அதுக்கு மேலே பாருங்கள் 452 ரிசல்ட்டு அங்கேயே தான் இருக்குது. நாம் எடுத்தால் இப்படி. சரி, இன்னைக்கு அது மட்டும் இல்லை, இன்னொரு மந்த்லி சார்ட்டில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதில் 8 5, நான் 8 8 3 தான் ஏ போர்டு வருதுன்னு மேட்ச் பண்ணி எடுத்தேன். அவன் 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஆல் போர்டில் 5 வந்து, பி போர்டில் 5 வந்து. இதில் தான் சொன்னேன் 5 இல்லை, அதில் ஒரு நம்பரை குறைச்சி 4 வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். 5 4 வந்துடுது, கூட 8 வரல. சரி, இன்னைக்கு கெஸிங் போவோம். ஆனால் ஏபியில் கொடுத்தேன், பி போர்டு பாஸ் ஆச்சு, வேறு ஒன்றுமே பாஸ் ஆகலை. இந்த சார்ட்டும் நேற்று எடுத்து போட்டேன். 352ல் 2 நம்பர் 3 நம்பர் வரும், இல்லை 2 நம்பராவது வரும் அப்படின்ற மாரி தான் பார்த்தேன். 52 டெய்லி சார்ட்டில் அடிச்சிருக்கு அப்படின்றதுனால 52 ஒரு பக்கம் வச்சுட்டு 3 8 ஒரு பக்கம் வச்சேன். அந்த 8 3 ஸ்ட்ராங்காக நம்புனதுனால நேற்று வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி இதான் ஆல் போர்டு நம்பர். நாளைக்கு இதை பார்த்தீங்கன்னா இந்த 2 நம்பரையும் ப்ளஸ் பண்ணி வர நம்பரோட -1, அந்த 2 நம்பரில் ஒரு நம்பர் வந்து வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7 0வும் ரெட் கலரில் கட்டம் போட்டிருப்பேன். அதை கூட்டினீங்கன்னா 7 தான் வரும். டைரெக்டாகவே 7 அடுத்த நாள் வந்திருக்கும் 474க்கு. அதுக்கு அடுத்தது 7 0 கூட்டினா அதே 7 தான் வரும். ஒரு நம்பரை குறைச்சி 6. சி போர்டில் 416க்கு 6ன்னு வந்துடுது. அதுக்கு அடுத்தது 4 9 கூட்டினாக்கா 13ன்னு வரும். 13ல் 1 குறைச்சா 12, 3 2ன்னு வரணும். அதில் ஏ போர்டில் 2 வந்திருக்கு. அதுக்கடுத்து பாருங்கள் 3 0, 3 0வில் கூட்டினா 3 வரும். அதில் 1 குறைச்சா 2 ஆகும். மறுபடியும் 2 தான் வந்திருக்கு. இப்போ 6 4 கூட்டினா 10 வரும். 1 0 வரணும். இல்லை 10ல் 1 குறைச்சா 9 வரணும். இல்லை 0 9 இந்த ஆல் போர்டு நாளைக்கு. நான் 0 9 ஆல் போர்டுன்றது நான் இதையுமே எடுத்து இப்படியும் வந்து எடுத்திருக்கேன், இன்னொரு பக்கமும் எடுத்துருக்கிறேன். இதில் அம்புக்குறி போட்டதை கரெக்டாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே 9, அந்த 9க்கு கீழே இந்த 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 சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 995, 9க்கு 9 வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது 4, ஒரு ரிசல்ட்டு விட்டு அடுத்த ரிசல்ட்டு பி போர்டு லைனில் தான் பிடிச்சிருக்கேன். இதில் வருது 4 4 156க்கு பாருங்கள், 4ல் 1 கூட்டி 5ன்னு வந்திருக்கும். அடுத்தது 7 டைரெக்டாகவே 7ஆக வந்திருக்குது ஏ போர்டில். அதுக்கடுத்தது 5 ஒரு நம்பர் கூட்டி 6ன்னு வந்திருக்குது. அதுக்கடுத்தது 9 9 ஒரு நம்பர் கூட்டினா 10ன்னு வரும். அந்த 0 சி போர்டில் வந்திருக்கு. அதுக்கடுத்து 0 0வில் ஒரு நம்பர் கூட்டினா 1 வரும், 1 வந்திருக்குது. அதுக்கப்புறம் 5 5ல் ஒரு நம்பரை கூட்டினா 6, அதில் ஒரு நம்பர் குறைச்சி 4ம் வந்திருக்குது. அந்த 5 மட்டும் வரல. இப்போ இந்த 9 இருக்குது. 9 9ல் 1 கூட்டினா 10ன்னு வரணும். 1 9 0 ஆல் போர்டில் வரணும். இது ரெண்டுமே ரெண்டு பக்கமும் மேட்ச் ஆகிறதுனால இதான் ஆல் போர்டு. 9 இல்லை 0 நாளைக்கு ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக எடுத்தாந்துருக்கேன். ஓகேங்களா? ஆல் போர்டு மட்டும்தான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரெகுலராக வர நம்பரை பார்த்தீங்கன்னா இதில் லேட்டஸ்ட்டாக பாருங்கள், ஆர்டர் நம்பரு 2 2 2, எத்தனை 2? 3 2 வந்துருக்குது. 7 7 7 7 7 2. அங்கே 2 7 7, இங்கே 2 7 2 2ன்னு வந்திருக்கு. இதில் ஏன்னு சொன்னால் 2 7 இப்படி வருது. இந்த 2 7க்கும் கூட 0 5ன்ற ஒரு நம்பர் ஒன்று பாருங்கள், மேட்ச் ஆகினே இருக்கும். 0 5 0 0 0 5 0 5, இங்கே ஒரு 5, இங்கே 0. இப்போ 0 5 மேட்ச் ஆகுதுங்களா? இதுக்கு இடையில் அந்த 2 7 வராதப்ப இதில் கூட 4 6 வந்திருக்கு. இதில் 4 6 6 6 4 4 4. இந்த 6 நம்பர் மட்டுமே ஃபுல் ரிசல்ட்டாகவும் இல்லை 2 போர்டாகவும் மாறி மாறி வந்திருக்கு. இது வரைக்கும் வந்ததில் இந்த மாதிரி தான் வந்திருக்குது. இப்போ இதில் என்ன நம்பர் நான் சொல்லியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு 2 7, அதுக்கு அடுத்தது 0 5, இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 4 6. இதில் மீதி இருக்கிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 3 பெண்டிங்கில் நின்றுடுது.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 1 9. இப்போ நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் வந்துக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா 1 9 நிற்கிது, இன்னொன்று ரன்னிங்கில் இருக்கிற 0வில் இருக்குது. 1 ரன்னிங்கில் இருக்கிற நம்பர் வந்தால் 0 வரும், இல்லை பெண்டிங்கில் வச்சுக்கிற நம்பர் வந்தால் 9 வரும். அதனால் இந்த நம்பரோட எந்த நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஆல் போர்டு நம்பர்னு பார்த்தா 9 0 தான் ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு நம்பர் எடுத்திருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். நான் மீண்டும் ஒரு வீடியோவை அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். இந்த கெஸ்ஸிங் ஆல் போர்டு நம்பர் மட்டும்தான் செட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கம் மேட்சான நம்பர் 9 0. மறுபடியும் வேறு ஏதாவது நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு அதை பேர் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ட்ரிக்கி வீடியோலாம் கேட்டிருந்தார். அதெல்லாம் கொஞ்சம் நல்ல ட்ரிக்காக கிடைக்கும் போது எடுத்து பண்ணணும். 4 நாள் 3 நாள்லாம் கிடைக்கிறதுலாம் போட முடியாது. ஓரளவுக்கு இதில் வின்னிங் வர மாதிரி நம்பராக பார்த்து ட்ரிக் இருந்ததுன்னா தொடர்ந்து அதை போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ட்ரிக்கு வீடியோலாம் ரெடி பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.